அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். ஆமாங்க, நம்ம கடவுளை நம்பும்போது இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஸோ உங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் கடவுளை நம்புங்க, அவரே நம்மளை ஆதரிப்பார்.
ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to AnuDD Vlogs. இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு பெரிய ட்ரிப்புக்கு கிளம்புறோங்க. ப்ளஸ் எங்களோட பாட்லக்கும் இன்றைக்கி தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்குது. அதனால நான் வந்து ட்ரிப்புக்கு போகிறதால பாப்பாவுக்கு பருப்பு பொடி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பருப்பு பொடியில் பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த ஸ்பூனில் மூணு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. துவரம்பருப்பு மூணு ஸ்பூனு, உளுந்து, அதுக்கப்புறம் வந்து அந்த பாசி பயிறு, அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் ஒரு நாலு வெந்தயம் போட்டிருக்கேங்க. இது எல்லாத்தையும் போட்டுட்டு காரத்துக்கு ஏற்ப பட்டை மிளகா போட்டுக்கோங்க. எங்கள் பாப்பா ரொம்ப உரப்பு சாப்பிட மாட்டான்றதால நான் மூணு மிளகா போட்டிருக்கேன். இது எல்லாமே லைட்டு ப்ரௌன் கலரில் வர வரையிலும் அரை நல்லா வந்து வறுத்துட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இப்போ ட்ரிப்புக்கு போகிறது ஃபோர்டீன் டேஸ் கிட்ட ஆகுங்க. அதனால கொஞ்சம் சாதம் மட்டும் வடிச்சுக்கிட்டு இந்த பருப்பு பொடி நெய்யை போட்டு கொடுத்துட்டோன்னா பிள்ளைங்களுக்கு ஹெல்தி ஃபுட்டாகவும் இருக்கும், நல்லாவும் சாப்பிடுவாங்கன்னு இதை எடுத்துக்கிட்டேன்.
ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to AnuDD Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரு நம்ம பாட்லக்கு வந்திருக்கோங்க. நம்ம இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த பார்க்கில் பாட்லக்குன்னு.
தமிழ் நியூ இயர்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து மோஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நியூ தமிழ் ஃப்ரெண்ட்ஸும் இங்கே இருக்காங்க. எல்லாரையும் வாங்க பார்க்கலாம். potluck மெனுஸில் பார்த்துடலாங்களா? வெஜிடபிள் புலாவ், அதுக்கப்புறம் chicken sixty five. Chicken sixty five is the top most நாச்சுன்னு சொல்லாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து வெஜிடபிள் ரோல் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெஜிடபிள் புலாவ், மறுபடியும் ஒரு இதெல்லாம் போட்டு பீஸ் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தயிர் சாதம், அப்புறம் வந்து நூடுல்ஸ், நூடுல்ஸும் நல்லா இருந்தது. இந்த போண்டா, ஆனியன் போண்டா நல்லா இருந்தது. அப்புறம் இந்த கிட்னி பீன்ஸ் பொரியல் மாதிரி பண்ணியிருந்தாங்க, ஒரு மாதிரி குழம்பு மாதிரி சூப்பராக இருந்தது. பிசபெல்லா பாத்து, சன்னா மசாலா கிரேவி, சப்பாத்தி, அப்புறம் சிக்கன் கிரேவி, அப்புறம் சிக்கன் பிரியாணி வந்து ஃப்ரம் ரெஸ்டாரண்ட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸுங்க, எல்லா வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ புளியோகரா.
ஹலோ, என்ன பண்ணுறீங்க? எங்கே வந்திருக்கீங்க சார்?
அம்மா.
அப்படிதான் இருக்கு உங்க பிளேட்டு.
தர்மம் பண்ணுங்க.
இங்கே வந்திருக்கவங்க யாருமே வந்து பாதி பேர் கொஞ்சம் தெரியும், பாதி பேர் பார்த்திங்கன்னா திடீர்னு புதுசாக வந்தவங்க தான். எல்லாருமே தமிழ் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம். அங்கேருந்து வந்து இன்வைட் பண்ணி ஃபேஸ்புக்கில் பாதி பேர் பார்த்து இந்த மாதிரி சாண்டியாகோவில் இருக்கிற தமிழ் நண்பர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து செய்த potluck தான் இது. இதெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் இனிஷியேட்டிவும் இருக்குது, குரூப் இனிஷியேட்டிவும் இருக்குங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து potluck ரெடி பண்ணியிருந்தோம். எல்லா மெனுவுமே சூப்பராக பக்காவாக இருந்தது. எல்லோரும் சூப்பராக குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
வீடியோ ஆல்ரெடி எடுத்துட்டேன் மாமா.
சிக்கன் கிரேவி எல்லாம் கூட கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் அவங்களும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
சிக்கன் கிரேவி வந்துச்சு. வேற
சில ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வந்துட்டே இருந்துச்சு. நான் ரெக்கார்ட் பண்ணும்போது இருந்தது மட்டும் இங்கே வந்து நான் போட்டிருக்கேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மெனுஸ் இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்தது.
எல்லாரும் ஊ பண்ணுங்க. பாட்லக்கு பொங்கல் விழா. ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to AnuDD Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நாங்கள் வந்து பாட்லக்கு போனோங்க. பாட்லக்கை முடிச்சுட்டு தியாவுக்கு வந்து வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டேட், கலிஃபோர்னியாலேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மாறி போயிட்டு இருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா oregon, oregon அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்கே வந்து எவ்வளோ நாள் தான் நாங்கள் வந்து டூ வீக்ஸ் பிளான் பண்ணி போயிட்டு இருக்கோங்க. பட் தெரியல, முன்னாடியே கூட நாங்கள் திரும்பி வந்துடலாம். எல்லாம் இந்த அம்மா இந்த அம்மா கையில தான் இருக்கு. இவங்க எப்படி கோஆப்ரேட் பண்றாங்களோ அதை பொறுத்து தான் இருக்கு. அதனால வந்து நாங்கள் போயிட்டு oregon எல்லாம் சுற்றி பார்த்துட்டு, இது வந்து எப்படி நாங்கள் ஒரு cross country two weeks plan பண்ணோமோ அது மாதிரி இது ஒன்லி ஃபார் ஆரகனுக்கு மட்டுமே டூ வீக்ஸ் நாங்கள் வந்து அந்த ஸ்டேட்ல நிறைய வந்து பிளேசஸ் இருக்கு சுற்றி பார்க்க. ஸோ அதை தான் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு போகிறோம். இதில் வந்து எப்படி எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் பார்க்குறோம் அப்படின்ற எல்லாமே வந்து ஒவ்வொரு நாள் உங்களுக்கு பிளாக்ல வந்துகிட்டே இருக்கும். யாராவது oregon வந்து பிளான் பண்ணீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரையிலும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள.
போலாம். The video.
Hello மக்களே, மணி வந்து எயிட் ஆகுதுங்க நைட்டு. எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஸோ எட்டு மணி ஆகுது. கொஞ்சம் இங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸில் நாங்கள் வந்து சான் ஃப்ரான்சிஸ்கோவே வந்து நாங்கள் ரீச் பண்ணிடுவோம். ஸோ சரி கொஞ்சம் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அவள் இப்போ தான் நல்லா ஒரு டூ ஹவர்ஸ், நான் ஒரு ஒன்றரை மணி நேரம், அவள் ஒரு டூ அவள் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கணும். ஏஞ்சிட்டு சாப்பிட போகிறோம். இப்போது டின்னரை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம போயிட்டு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு தான் oregon வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்படி தான் பிளானு. நாங்கள் வந்து டின்னர் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அந்த potluck போயிருந்தோமா, அங்கே கொஞ்சம் வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டோம். ப்ளஸ் நான் வந்து கொஞ்சம் சப்பாத்தியும் சன்னா மசாலாவும் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு தான் இங்கே ஒரு நல்ல ஒரு ரெஸ்ட் ஏரியா இருக்குது, உட்காந்து சாப்பிட பெஞ்செலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிப்பாட்டிட்டு போய் சாப்பிட போகிறோம். சரி, டின்னர் முடிச்சுட்டு ஹோட்டல் போயிட்டு நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
Picnic ready. சாப்பாடு மூட்டை.
சாப்பாடு மூட்டை ரெடி, சாப்பிட ரெடியா?
சாப்பிட ஆளு ரெடி.
தியா ரெடியா?
ஹோட்டல் எப்படி இருக்கும்னு பார்க்கணும். இன்னும் நம்ம கொஞ்சம் விளையாடலாம்.